காலைதோறும் புதியவை. சிறு கூடையினுள் விளக்கு. ஆகஸ்ட் 9. ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. மத்தேயு 6:2. அது ஒரு அழகான கடற்கரை பகுதி. கப்பல்கள் வருவதும் போவதுமாய் இருந்தது. ஆனால் மாலுமிகளுக்கு வழிகாட்ட எந்த ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கவே இல்லை. இந்த கடல் பிரதேசத்தை ஒட்டி அநேக குன்றுகளும் மலைகளும் காணப்பட்டன. அவைகளில் மக்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அந்த கடலில் கப்பல்கள் போவதை கவனிப்பதுண்டு. ஒரு பகுதி பாறை மிகுந்த இடமாக காணப்பட்டது. இரவில் அநேக கப்பல்கள் ஆபத்தை உணராமல் பாறைகளில் மோதி உடைந்ததும் உண்டு. அந்த ஆபத்தை மாலுமிகளுக்கு உணர்த்த யாரும் முன்வரவில்லை. அந்த பகுதியில் ஓர் ஏழை விதவை வாழ்ந்து வந்தாள். அன்றாட கூலி வேலை செய்து பிழைத்து வந்தாள். ஆதரவற்றவள் எனினும் தன் குடிசையில் இருந்தவாறு கப்பல்கள் பாறையில் மோதி உடைந்து கிடப்பதை பார்த்து மனம் சோர்வுற்றாள். யாரும் ஆபத்தை உணர்த்த முன்வராததைக் கண்டு வேதனையுற்றாள். பிறகு அவள் இந்த மாலுமிகளுக்கு உதவி செய்ய முன்வந்தாள். தனக்கு கிடைக்கும் குறைந்த வருமானத்தில் விளக்கு ஒன்றை வாங்கி அதை கொளுத்தி சிகப்பு காகிதங்களால் செய்யப்பட்ட சிறு கூடையினுள் வைத்து ஆபத்தான அந்த பாறையில் வைத்து விடுவாள். அன்றிலிருந்து கப்பல்கள் பாறையில் மோதாத வண்ணம் காப்பாற்றப்பட்டன. மாலுமிகள் அந்த தாயாரை மனதார நன்றி சொல்லி வாழ்த்தினர். கைமாறு கருதாமல் செய்த உதவி அநேக உயிர்களை காப்பாற்றியது. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. பவுல் கலாத்திய சபைக்கு ஆலோசனை சொல்லும்போது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களுடைய தேவைகளை முடிந்த அளவு பூர்த்தி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இது நிமித்தம் நாம் அநேகரை தேவ சன்னதிக்கு வழிநடத்தக்கூடும். ஆமேன். ஜெபம். ஆண்டவரே, நன்மை செய்ய வாய்ப்பு இருக்கும்போது அதை செய்ய எங்களுக்கு உதவும். ஆமேன்.